வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக மாதம் தோறும் பத்து கிலோ விலையில்லா அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ரேஷன் கடைகள் இல்லாததால் மக்கள் அதிகமாக கூடும் பகுதிகளில் அரிசி ஏற்றி வரும் வாகனத்தை நிறுத்தி வைக்கப்பட்டு அதன் மூலம் அரிசி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் போகும் விதமாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.ஜி.நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் முயற்சியாலும், முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் இதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காத நிலையில் சுப்பையா நகர் மகாலட்சுமி திருமண நிலையம் அருகில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவனமான திரு.ஜி.நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு இம்மாதத்திற்கான விலையில்லா அரிசியினை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் அப்பகுதியில் சேர்ந்த பொதுமக்கள் நமக்கு நிரந்தரமாக ரேஷன் கடை அமைந்துள்ளது என்று மகிழ்ச்சியுடன் விலையில்லா அரிசியினை பெற்றுக்கொண்டு சென்றனர். நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை பிரமுகர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த சிவராஜ், குணசேகரன், வேலாயுதம், பன்னீர்செல்வம், சதாசிவம், அபு, கோபி மற்றும் பலர் உடனிருந்தனர்.